Tindivanam அடுத்த கூட்டேரிப்பட்டியில் நடைபெற்ற அதிமுக ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டதன் மூலம் சமூக வலைதளங்களில் வந்த வதந்திகளுக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் முற்றுப்புள்ளி வைத்தார். திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டில் அதிமுக நிர்வாகிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் அங்குள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மயிலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சேகரன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமாகிய சி.பி. சண்முகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் அதிமுக கட்சி திமுக போன்று குடும்ப கட்சி அல்ல என்றும், இதேபோன்று அதிமுகவில் உழைப்பவர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படும் என்றும், எனவே அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து கட்சி பணிகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். முன்னதாக முன்னாள் மத்திய அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமாகிய செஞ்சி ராமச்சந்திரன் கட்சி நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினார். கடந்த சில தினங்களாக முன்னாள் மத்திய அமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுகவில் தனக்கு சரியான அங்கீகாரம் இல்லாத நிலையில் திரைப்பட நடிகர் விஜய் புதியதாக துவங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளப் போவதாக சமூக வலைதளங்களில் பரவி வந்த நிலையில் மயிலம் அருகே நடைபெற்ற அதிமுக ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியதன் மூலம் செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுக மீது உள்ள அதிருப்தியின் காரணமாக நடிகர் விஜய் புதியதாக துவங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என்ற வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளதாக அதிமுக நிர்வாகிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
தேடி வரும். பணம் தேவையில்ல, பொட்டி தேவையில்ல, மற்ற சேவைகளை செய்ய வேண்டியதில்லை. இது திமுக இல்ல, இது குடும்ப கட்சி இல்ல, இது மக்கள் கட்சி, தொண்டர் கட்சி. உழைத்தால் அந்த தொண்டனுக்கு பதவிகளை தந்து அழகு பார்க்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆர் கட்சி, அம்மா கட்சி, ரெட்டையில ஸ்டாலின் இல்ல. ஸ்டாலினுக்கு அப்ப கருணாநிதியே வந்தாலும் இந்த அண்ணா திமுக யாராலையும் அசைக்க முடியாது.
நம்முடைய இயக்கத்துடைய பணியை முந்திக் கொண்டு மிக சிறப்பாக 7 தொகுதி 6 தொகுதி வெற்றி பெறுவதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். வெற்றி பெற வேண்டும். இதே பல்வேறும் இல்லாமலும் கல்லாமல் அறியாமல் மக்களுக்காக உருவாக்கிய புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஆட்சி மீண்டும் வர வேண்டும்.
உண்மை. அதான் தான் படிச்சு காட்டுறேன். இப்ப படிச்சு காட்டுறேன். இங்கன்னு இல்ல, 2 நாளா அது மூணாவது தொகுதி, இன்னைக்கு மூணாவது தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி, 4 ஒன்றியம், விழுப்புரம் தொகுதி. இந்த மறைக்க பார்த்த போச்சோ அங்கிருந்து தான் உனக்கு வரணும். தேடி வரும், தேடி வரும்.
அந்த அண்ணா திமுக தோழர்களுக்காக சொல்லிக் கொள்வேன், இந்த ஆட்சியை வேரோடும் வேறு மண்ணோடும்.